North Sentinel Island இந்த உலகத்திலேயே ரொம்ப பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய ஒரு ஐலாண்ட் தான் இந்த நார்த் சென்டினல் ஐலாண்ட் அப்படின்றது. இந்த ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. இந்த ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி பெருசாக யாராலையுமே பேசப்படாத ஒரு இடமா இருந்துச்சு. ரொம்ப மிஸ்டீரியஸான ஒரு இடமாவே பார்க்கப்பட்டுச்சு. பட் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்காவோட மிஷனரியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த ஐலாண்டுக்குள்ளே போகிறதுக்கு முயற்சி செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய அந்த பழங்குடியின மக்களால் ரொம்ப கொடூரமாக கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறமா தான் இந்த சென்டினல் ஐலாண்டை பற்றி உலகளாவில் பேசவுமே ஆரம்பிக்கிறாங்க. இந்த sentinel island உண்மையிலேயே இங்கே யார் வாழ்கிறாங்க, இந்த ஐலாண்டில் அப்படி என்னதான் இருக்குது, எதுக்காக அங்கே போகக்கூடிய மக்களை கொலை பண்ணுறாங்க, இங்கே வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் எல்லாம் யார் அப்படின்ற கேள்வி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையுமே எழும்ப ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா தான் இந்த சென்டினல் ஐலாண்டை பற்றின நிறைய ரிசர்ச்சர்ஸ் இதை பற்றி ஆராய்ச்சி செய்கிறதுக்கான நிறைய முயற்சிகள் அப்படின்றதுமே நடக்குது. பட் இதுக்கு முன்னாடியுமே பல முயற்சிகள் அப்படின்றது நடந்திருக்கு. அந்த முயற்சிகளில் ஒரு சில முயற்சிகள் சக்ஸஸுமே அடைஞ்சு இவங்க கூட கான்வர்சேஷனுமே பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் யாராலையுமே போக முடியாது அப்படின்னு சொல்ல போகிற ஒரு இடத்துல ஒரே ஒரு பெண் மட்டும் இந்த இடத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடியவங்க கூட பழகி அவங்களோட மொழிகளை கற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். இந்த நார்த் சென்டினல் ஐலாண்ட் அப்படின்றது உலகத்தோட ரொம்ப டேஞ்சரான ஒரு இடம் அப்படின்னும் இந்த இடத்துக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்ன மாதிரியும் இந்தியன் கவர்மெண்ட் பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த நார்த் சென்டினல் ஐலாண்டை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸையும் அங்கே இருக்கக்கூடிய மிஸ்ட்ரியான விஷயங்களை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நார்த் சென்டினல் ஐலாண்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் ஸ்கொயர் பரப்பு இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு தான் இந்த நார்த் சென்டினல் ஐலாண்ட் அப்படின்றது. இந்த ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் அந்தமான் தீவு கூட்டத்துக்கு சொந்தமான ஒரு தீவு அப்படின்னும் அந்தமான் தீவு கூட்டத்தை ஒத்த மாதிரியான ஒரு தீவு தான் இது. இந்த அந்தமான் தீவு கூட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப டேஞ்சரான ஒரு தீவுமே இந்த நார்த் சென்டினல் ஐலாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சென்டினல் ஐலாண்டில் வாழக்கூடிய மக்கள் தான் சென்டினல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சென்டினல் பழங்குடியினர். இந்த பழங்குடியின மக்கள் இதுவரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ரொம்ப வித்தியாசமான மொழிகளையும் வித்தியாசமான நடைமுறை வாழ்க்கை அப்படின்றதையுமே அவங்க வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இதை தாண்டி இவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அங்கே எத்தனை நபர்கள் வாழ்கிறாங்க, இந்த ஐலாண்டுக்குள்ளே என்னதான் இருக்குது அப்படின்றத முழுமையாக யாராலையுமே ஆராய்ச்சி பண்ண முடியல. ஏன்னா அங்கே ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு போகிற அத்தனை பேரையுமே ரொம்ப கொடூரமான முறையில் கொலை பண்ணுறாங்க அப்படின்றதாலையும் கவர்மெண்ட் இந்த இடத்துக்கு யாருமே போகாதுங்க அப்படின்னு மாதிரி பேன் பண்ணதாலையுமே இப்போ வரைக்கும் இதை பற்றி பெருசான ஐடியாஸ் அப்படின்றது இல்லை, பெரிய டீட்டெயில்ஸ் அப்படின்றது எதுக்குமே அஃபிஷியலாக கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நார்த் சென்டினல் ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் பல வருடங்களுக்கு முன்னாடி கிரேக்க புத்தகங்களையும் கிரேக்க மொழிகளில் எழுதப்பட்ட பல புத்தகங்களில் இந்த ஐலாண்டை பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் மனுஷங்களை கொலை செய்யக்கூடிய கொடூரமான நபர்கள் வாழக்கூடிய ஐலாண்ட் அப்படின்னும், மிக கொடூரமான பழங்குடியினர் வாழ்கிற ஐலாண்ட் அப்படின்ன மாதிரியும் ரொம்ப வினோதமாக சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போதும் ரியாலிட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போதும் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளி உலகம் தெரியாமல் வெளியிலேருந்து யார் வந்தாலுமே அவங்கள அவங்களோட ஐலாண்டுக்குள்ளே விடாத மாதிரி தடுத்திருக்காங்க அப்படின்னும் அவங்கள கொலை பண்ணி முடிச்சிருக்காங்க அப்படின்ன மாதிரியும் பல தியரிஸ் அப்படின்றது முன்வைக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நார்த் சென்டினல் ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஒரு வணிக கப்பல் அந்த ஐலாண்டுக்கு பக்கத்தால் போயிருக்கு. அப்படி போன அவங்க அந்த சைட்டில் ஒரு நெருப்பு குவியல் இருக்கிறதையும் அதை சுற்றி மனிதர்கள் இருக்கிறதையுமே பார்க்குறாங்க. அந்த மனுஷங்க எல்லாமே வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறாங்க. அண்ட் அதே நேரத்தில் அவங்க சாதாரண மனுஷங்க இல்லை அப்படின்றதையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அந்த தீவுக்கு போகாமல் அப்படியே திரும்பிடுறாங்க. ஸோ இதுதான் இப்போ நவீனமாக நம்ம வாழக்கூடிய காலகட்டத்தில் மனுஷங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஐலாண்டை கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இதுக்கப்புறமா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழில் ஒரு வணிக கப்பல் அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆகி இந்த சென்டினல் தீவுகளில் கரையொதுங்கி இருக்கு. அப்படி கரையொதுங்கின இந்த கப்பலை பொறுத்த வரைக்கும் முதல் ரெண்டு நாட்களில் எந்த பாதிப்புகளுமே இல்லை. அந்த கப்பலில் இருந்தவங்க எல்லாருமே அந்த தீவு கரையோரங்களில் வாழ்ந்திருக்காங்க. சரியா ரெண்டு நாள் கழிச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல மனித நடமாட்டம் அப்படின்றது இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிருக்கு அங்கே இருக்கக்கூடிய சென்டினல் பழங்குடியின மக்கள் எல்லாமே இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேருந்து தப்பி வந்த கேப்டனை பொறுத்த வரைக்கும் அந்த மக்கள் எல்லாமே வித்தியாசமாக இருந்ததாகவும், அவங்களுக்கு ரொம்ப சோட்டான தலைமுடி இருந்ததாகவும், அவங்களோட மூக்குகளில் சிவப்பு நிறத்தில் சாயம் பூசி இருந்தாங்க அப்படின்னும், யாருமே உடை அணியலை அப்படின்ன மாதிரியும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றத ரிவீல் பண்ணுறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கூட யாருக்குமே தெரியாது. இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா தான் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றது ரிவீல் ஆச்சு. அண்ட் இதுக்கப்புறமா இந்த சென்டினல் ஐலாண்டில் இருக்கக்கூடிய மக்கள் யார், இவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்களை ரிசர்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷோட ஆராய்ச்சியாளரான போட்மன் அப்படின்றவர் இந்த இடத்துக்கு போய் இவங்க கூட பழகலாம், இவங்களோட மொழியை கற்றுக்கலாம், அதுக்கப்புறமா இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுறாரு. அப்படி அவங்க கிட்ட பழக போகும்போது இவர் அதிகமாக தாக்கவுமே படுறாரு. இப்படி தாக்கப்படும் போது அந்த கடற்கரையிலேயே பதுங்கியிருந்தவர் அங்கிருந்து ரெண்டு முதியவர்களையும் ஒரு சில சின்ன பசங்களையுமே அந்த ஐலாண்ட்லேருந்து தூக்கிட்டு வராரு. இப்படி தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்கள வச்சு ரிசர்ச் பண்ணலாம், அவங்க எந்த மாதிரியான மனிதர்கள், எதனால மனிதர்களை அட்டாக் பண்றாங்க அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தூக்கிட்டு வந்திருக்காரு. பட் இப்படி தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அங்கே வந்த அந்த ரெண்டு பெரியவங்களுமே இறந்து போயிருக்காங்க. அவங்கள நாம இதுவரைக்கும் கண்டுபிடிக்காத வினோதமான நோயினால அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த சின்ன பசங்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா அவங்களுமே இந்த நோய்களால் பாதிக்கப்பட்டு இறந்துருவாங்க அப்படின்றதால அவங்கள மறுபடியுமே அந்த ஐலாண்டில் விட்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த முயற்சியுமே அவங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ட்ரை அப்படின்றத பண்ணி கடைசியாக இந்த வழி அப்படின்றத கையாண்டாங்க. பட் அதுக்குமே அவங்களுக்கு சக்ஸஸ் அப்படின்றத கொடுக்கல. ஏன்னா பல நூறு வருடங்களாக அதே இடத்துல வாழக்கூடிய மக்கள் வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாசுபாடு, இந்த நவீன காலத்துக்கு அவங்க அடாப்ட் ஆக முடியாமல் அவங்க இறந்துருவாங்க அப்படின்றதால அந்த தீவை விட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வினோதமான நோய்கள் அப்படின்றது வந்து அவங்க உடனடியாக இறந்துருவாங்க அப்படின்றத அந்த ஒரு விஷயத்தின் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு முடிவு அப்படின்றத எடுக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களை நம்ம மற்ற இடத்துக்கு டிரான்சிட் பண்ணுறோம் அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களால அங்கே உயிர் பிழைக்க முடியாது. ஸோ அவங்கள அவங்க இடத்துல வச்சு தான் ரிசர்ச் பண்ண முடியும், அவங்க இடத்துல வச்சு தான் அவங்கள தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அதுக்கப்புறமா பல முயற்சிகள் அப்படின்றதுமே எடுக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நேஷனல் ஜியோகிராஃபிக் சேனல்லேருந்து இந்த இடத்தை பற்றி டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்காக ஒரு குரூப் அப்படின்றவங்க அங்கே போகிறாங்க. அப்படி போனவங்க இந்த மக்களை எப்படியாவது அட்ராக்ட் பண்ணணும், அவங்கள கவர்ந்தெழுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எதனால் இப்படி இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்கள கவர்றதுக்காக தேங்காய், பாத்திரங்கள், பன்றி இறைச்சி, பொம்மை இந்த மாதிரியான ஒரு சில பொருட்கள் அப்படின்றத கொண்டு போகிறாங்க. இப்படி கொண்டு போகப்பட்ட பொருட்கள் எல்லாமே கரையோரத்திலிருந்து அந்த மக்களை நோக்கி தூக்கி வீசுறாங்க. அப்படி தூக்கி வீசப்பட்ட பொருட்கள்ல இருந்து அவங்க தேங்காய்களை எடுக்கிறாங்க. அண்ட் அது கூட அவங்களோட பாத்திரங்களையுமே எடுத்துக்கிறாங்க. பட் அதுக்கப்புறமா கொடுத்த பொம்மையாக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறமா கொடுத்த பன்றி இறைச்சியாக இருக்கட்டும், இது அத்தனையுமே அதே இடத்துல குழி தோண்டியுமே புதைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க அத்தனை பேரையுமே அம்புகளால் அட்டாக் பண்ணவுமே ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு முயற்சியிலையுமே அங்கே போன ஒரு டைரக்டர் படுகாயமடைஞ்சு மறுபடியும் அந்த இடத்த விட்டு திரும்பி வராங்க. இந்த முயற்சியுமே தோல்வி அப்படின்றது அடையுது. ஸோ இந்த மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் மக்கள்கிட்ட பழகிறதுக்கும் என்ன முயற்சி எடுத்தாலுமே அதில் தோல்வி தான் கிடைக்குது அப்படின்றதால இந்த முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடப்பட்டது. மக்கள் எல்லாமே அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வேஸ்ட்டு தான், அங்கே போனால் கண்டிப்பாக உயிரோடு வர முடியாது, அப்படி இல்லை அப்படின்னு போனாலுமே நம்மளுக்கு எந்த எவிடன்ஸுமே கிடைக்காது. ஸோ அது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு அதை அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இது இப்படியே இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அந்தமானோட ஆராய்ச்சியாளரான மதுபாலா அப்படின்ற லேடி அந்த சென்டினல் ஐலாண்டுக்கு போய் அவங்க கிட்ட இருந்த தேங்காய்களை அங்கே இருக்கக்கூடிய பெண்களை நோக்கியும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை நோக்கியுமே வீச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வீசப்பட்ட தேங்காய்கள் எல்லாத்தையுமே அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் சரி அங்கே இருக்கக்கூடிய நபர்களும் சரி ரொம்ப சந்தோஷத்தோட எடுக்கிறாங்க அப்படின்றது தெரிய வந்துச்சு. ஸோ இது மூலமாக ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த தேங்காய் அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சிருக்கு, அண்ட் அதை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்றது தான் தெரியல. ஸோ இப்படி வீசப்பட்ட தேங்காய்களை அவங்க ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா அங்கே இருந்த ஒரு சில ஆண்கள் மட்டும் இவங்களை நோக்கி அம்பு எய்யறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி எய்யறதுக்கு ட்ரை பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அவங்கள தடுத்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துலயே இவங்களோட வெற்றி அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிருச்சு.
அண்ட் அதுக்கப்புறமா ஒரு சில மாதங்கள் கழித்து மறுபடியும் அந்த ஐலாண்டுக்கு போயிருக்காங்க. அப்படி போன அவங்கள ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவுமே அமைதியான முறையில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வரவேற்றிருக்காங்க இந்த லேடியை மட்டும். அந்த லேடி அந்த இடத்துக்கு போய் பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க ரொம்ப அமைதியான வாழ்க்கை முறையையும் ஒரு தனித்துவமான வாழ்க்கை முறையுமே வாழ்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இவங்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களோட இனம் அப்படின்றது அழிஞ்சு போயிடும், அதனால இவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த முயற்சி அப்படின்றத கைவிடுறாங்க. அவங்க அந்த இடத்தை விட்டுமே வெளியே வராங்க. அண்ட் இவங்க தான் ஹிஸ்ட்ரியிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த அந்தமான் தீவுக்கு போய் அந்த மக்கள் கூட பழகி மறுபடியும் திரும்பி வந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க, போனவங்க அத்தனை பேருமே கொல்லப்பட்டு தான் அனுப்பப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் அந்த மக்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமே அப்படின்னு நிறைய நாடுகள் ஒதுங்க ஆரம்பிச்சது. நிறைய ரிசர்ச்சர்ஸ் இதை பற்றி தேவையே இல்லை, அவங்க தங்களோட வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்னு அதை விட்டு விலக ஆரம்பிக்கிறாங்க. பட் என்னதான் இப்படி பல இன்சிடென்ட்ஸ் நடந்திருந்தாலும் பல விஷயங்கள் உண்மையாகவே எடுத்துரைக்கப்பட்டிருந்தாலுமே நம்ம ஊரில் ஒரு சில பேர் இருப்பானுங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி மிஸ்டியான ஒரு இடம் இருக்குது, இப்படி அடைக்கப்பட்ட ஒரு இடம் இருக்குது அப்படின்னா ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் இங்கே ஏலியன்ஸ் தான் அதிகமாக இருக்குது, ஏலியன்ஸோட ரிசர்ச் நடக்குது, அதனால தான் இந்த தீவை இவ்வளவு ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு சில பேர் இந்த தீவில் ஒரு சில நாடுகளோட சீக்ரெட் வெப்பன்ஸ் அப்படின்றது தயாரிக்கிறாங்க, சீக்ரெட்டான சர்வர் ரூம் அப்படின்றது இருக்குது, அதனால தான் இதை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு இன்னொரு சில பேர் அப்படின்றது சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றதும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்றதும் இது வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. பட் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளி உலகத்திலேருந்து தவிர்த்து இருக்கணும் அப்படின்னும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளி உலகத்துக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட உயிரோட வாழ முடியாது அப்படின்றதும் ஆல்மோஸ்ட் ப்ரூவ் ஆகியிருக்கு. ஸோ அதனால தான் நிறைய ரிசர்ச்சர்ஸ் அதை விட்டு ஒதுங்கி இருக்காங்க, அதை பற்றி பெருசாக தெரிஞ்சுக்காம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாமலுமே இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் இதை தாண்டி இந்தியன் கவர்மெண்ட்டுமே இந்த ஐலாண்டை பாதுகாக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அபோரிஜினல் ட்ரைப் ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வித்தியாசமான லா அப்படின்றத போடுறாங்க. இது மூலமாக அங்கே இருக்கக்கூடிய அத்தனை ட்ரைப்ஸையுமே பாதுகாக்கிறது எங்களோட பொறுப்பு அப்படின்னும் அந்த ஐலாண்டுக்கு யாருமே போக முடியாது அப்படின்ற மாதிரியும் இந்த லா மூலமாக அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இதை தாண்டி இந்த இடத்துக்கு போகிறதுக்குமே கம்ப்ளீட்டாக தடை அப்படின்றத விதிக்கிறாங்க. ஸோ இப்படி தடை விதிச்சதுக்கு அப்புறமா பெருசாக இங்கே போகிறதுக்கு யாருமே இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது காட்டலை. அப்படி போனவங்க எதேச்சியாக போனவங்களுமே உயிரோட திரும்பி வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மறுபடியும் நான் அவங்கள சந்திக்க போகிறேன் அப்படின்னு அமெரிக்காவை சேர்ந்த ஜான் அப்படின்றவர் போகிறாரு. இவர் போகும்போது கையில் பைபிளையுமே கொண்டு போகிறாரு. அப்படி கொண்டு போன பைபிளை வச்சுட்டு ஆண்டவர் உங்களை அதிகமாக விரும்புகிறாரு, நீங்கள் என் கூட வந்துடுங்க அப்படின்ற மாதிரி அந்த சென்டினல் மக்களை பார்த்து பேசியிருக்காரு. அவங்க ஃபர்ஸ்ட் அம்பை அவரோட பைபிளுக்கு விட்டுருக்காங்க அண்ட் ரெண்டாவது அம்பை அவரோட நெஞ்சுக்கு விட்டுருக்காங்க. அந்த இடத்துலயே அவரை கொலை பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சென்டினல் தீவு அப்படின்றது சுனாமி டைமில் எப்படி பாதிப்படையாமல் இருந்துச்சு, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி சர்வைவ் ஆகி இருக்காங்க அப்படின்றது எனக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு கியூரியஸான கேள்வி. அண்ட் அதை தாண்டி நான் உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இந்த சென்டினல் தீவில் வாழக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள அவங்க பாட்டிலேயே வாழ விடுறது பெட்டரா, இல்லை அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, என்ன பண்ணுறாங்க, எதுக்காக அங்கே இருக்காங்க அப்படின்னு தேவையில்லாத விஷயத்த ரிசர்ச் பண்ணி அவங்களோட உயிரை வாங்குறது பெட்டரா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் அப்படின்றத போட்டுருங்க.